நேசிக்கிற நல்ல தகப்பனே, அன்பு நிறைந்த ஆண்டவரே, உண்மையாக எங்களை நேசிக்கிறவரே, உமக்கு நன்றிப்பா. இந்த நல்ல ஒரு வேளையில் நம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் இந்த வார்த்தையை கேட்கின்றோம். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதித்தருளும், எங்களோடு பேசுங்கப்பா. நன்றிப்பா. இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 20வது வசனம் வாசிக்க கேட்போம். 2 கொரிந்தியர் 1:20.
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமென் என்றும் இருக்கிறதே.
அருமையானவர்களே, ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம், தேவன் நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை தந்திருக்கின்றார். அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றுமே இருக்கிறது. ஆமேன் என்றால் என்ன அர்த்தம்? அப்படியே ஆக கடவுது. அதனால தான் நம்ம ஆலயத்தில் ஒவ்வொரு செய்தியை கொடுக்கும்போது, தேவனுடைய ஆசீர்வாதத்தை சொல்லும்போது ஆமேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதுக்காக அப்படின்னா, அப்படியே ஆக கடவுது அப்படிங்கிறதுக்கு தான் அது அர்த்தம். அப்போ இதில் நம்ம பார்க்குறோம், தேவனுக்கு மகிமை உண்டாக தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாமே இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இதை இங்கிலீஷில் வாசிக்கும். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 20வது வசனம்.
For no matter how many promises has God made, they are yes in Christ. And so through him the Amen is spoken by us to the glory of God.
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இங்கிலீஷில் வந்து அது ரொம்ப கிளியராக அதை கொடுத்துருக்காங்க. இன்னொரு நேரம் வாசிக்குமா அதே வசனத்தை இங்கிலீஷில்?
For no matter how many promises God has made, they are yes in Christ. And so through him the Amen is spoken by us to the glory of God.
Yes, ஆமேன். எஸ்ன்னா என்ன அர்த்தம்? எஸ், நீங்கள் இந்த ஒய்யே பாருங்களேன், ஒய் போட்டிருக்குங்களே, அது அந்த இஎஸ் ஒய் இஎஸ்ன்னு வரும்போதே அது ரொம்ப அழுத்தமாக எனக்கு தெரியும். எஸ் எஸ் அப்படி அதான் ஆம். தேவன் நமக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் கர்த்தர் அநேக வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார், அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கின்றார். எதுவுமே வீணாவே போகாது. பயப்படாதேன்னு சொல்லியிருக்காங்க, உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, நீ இனிமேல் பாவம் செய்வதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார்.
சத்துரு இனிமேல் உன்னை தொடர்வதில்லை என்று சொல்லுகிறது வேதம். சாத்தான் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அவன் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. அவன் சத்துரு விரோதமான மரணத்தை கொண்டு வருகிற, பயத்தை கொண்டு வருகிற, தற்கொலையை கொண்டு வருகிற, சண்டைகளை யுத்தங்களையும் கொண்டு வருகிற சத்துரு சாத்தான் சங்கரிக்கப்பட்டான், சங்கரிக்கப்பட்டான். எஸ், எஸ், ஆம், ஆம். அடுத்து அப்படியே ஆக கடவுது. எவ்வளோ அழகா தேவன் இந்த வார்த்தை அப்படியே தேனில் இட்ட பணியாரம் போல. பணியாரமே எப்படி இருக்கும்? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே இது தேனில் அந்த பணியாரத்தை சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ருசியானது என்று. அதே போல் ஆண்டவருடைய வார்த்தை, எனக்கு ஸ்டேட்டஸில் தேவனுடைய வார்த்தையை போட்டாங்கன்னா நான் ரிப்ளை வந்து அவங்களுக்கு எஸ் கொடுப்பேன். ஏன்னா எஸ், ஆம், ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் இது நாள் வரைக்கும் அது மாறாது. இயேசு கிறிஸ்து எப்படி நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரோ அதே போல் அவருடைய வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிறதும் மாறாது. நெருக்கத்தின் சூழ்நிலைகள் வரும் பொழுது தேவன் நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்தாரே அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்குள்ள அந்த வார்த்தையே என்ன செய்யும், நமக்குள்ள அப்படியே வந்து முன்னுக்கு நிற்கும். பார்த்துக்கோங்க, தேவன் இப்படி உனக்கு சொல்லவில்லையா? ஒரு வயசான அம்மா, அவங்களுடைய பையனுக்கு வந்து ஒரு தடவை சுகம் இல்லையா. அப்போ சுகம் இல்லைன்ன உடனே தாய் உள்ள எப்படி கலங்கத்தானே செய்யும். ஐயா நம்ம பிள்ளைக்கு சுகம் இல்லையே, இப்படி சுகம் இல்லையே, ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு அவங்க கவலையோடு இருக்கும்போது தேவன் சொன்னாராம், நீ சாகும்போது உன் கண்ணை அவன் தான் மூடுவான் அப்படின்னு தேவன் பேசினாராம். உடனே இவங்க ஒரு நாள் ஆண்டவர் பேசியிருக்காரு. உடனே இவங்களுக்கு அது சந்தோஷம். இப்பவும் அந்த பையனுக்கு சுகம் இல்லை மகனுக்குங்கும்போது அவங்க ஆண்டவர்கிட்ட அழுறாங்க, ஆண்டவரே என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுங்கப்பா, தீர்க்க ஆயுசு கொடுத்துருங்கப்பா, என் மகன் நல்லா இருக்கட்டுப்பா அப்படின்னு அவங்க ஜெபம் செய்யும்போது ஆண்டவர் சொன்னாங்களாம், உன் கண்ணை நீ சாகும்போது, நீ 80லையோ 90லையோ நீ சாகும்போது உன் கண்ணை அவன் தானே மூடுவான், நான் உனக்கு சொல்லியிருக்கனா இல்லையா, அப்போ நீ ஏன் கலங்குற அப்படின்னு ஆண்டவர் சொன்னாங்களாம் பாருங்க. அந்த நேரமே சோமாயிட்டான் பையனுக்கு, அவங்க மகனுக்கு வந்து கம்ப்ளீட்டாக சோமாயிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் அவ்வளவு ஒரு நல்லவர். அவருடைய வார்த்தை என்றும் மாறாது. வானம் பூமியை ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை மாறாது.
கல்லுக்குள் தேரையை வைத்தவர் அவர், அதற்குள்ளும் ஜீவனை வைத்தவர். அவர் வாக்கு மாறவே மாட்டார். அதனால தான் அவருடைய வாக்குத்தத்தங்கள். இன்னும் ஒரு வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். என்ன அப்படின்னா, வாக்குத்தத்தங்கள் வழிகள் அடைக்கப்பட்டு இருக்கும்போது வாக்குத்தத்தங்களை உறுதியாக நம்ப வேண்டும். நமக்கு வழிகள் சில சமயம் அடைக்கப்பட்டிருக்கும், என்ன செய்யனே தெரியாத சில சூழ்நிலைகள், சிச்சுவேஷன் வரும். அப்படி வரும்போது நாம் அவருடைய வார்த்தையை தான் நம்ப வேண்டும். அதனால தான் அவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 19வது வசனத்தை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையுமே வாசிக்கிறோம். தமிழில் வாசித்துட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷில் வாசிக்கணும். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 19வது வசனம்.
என்னாலும் சில்வானாவினாலும் தீமோத்தேயுவினாலும் உங்களுக்குள்ளே பிரசங்கிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல் ஆம் என்றே இருக்கிறார்.
ம் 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 இங்கிலீஷில்
For no matter how many promises God has made, they are yes in Christ, and so through him the Amen is spoken by us to the glory of God.
இதுலேயும் எப்படி தான் சொல்லியிருக்கு? எஸ், உங்களுக்குள்ளே பிரசங்கிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல் ஆம் என்றே இருக்கு. எப்படியா? எஸ், இன்னொன்று வாசிக்குமா? அதை எஸ்ல இருந்து ஆரம்பிங்க. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும்
They are yes in Christ,
yes in Christ.
and so through him the Amen is spoken by us to the glory of God.
இல்லை, ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல் ஆம் என்றே இருக்கிறார். எஸ் என்றே இருக்கிறார். ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அப்படி இல்லை, எஸ் ஆம் ஆம் என்று இருக்கிறார். நீங்கள் கருத்தா பாருங்க, ஆம் என்றும் ஆமேன் என்றும், எஸ் என்றும் ஆமேன் என்றும் நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்குள்ளே ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறார். ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல். அவருடைய ஆண்டவருடைய ஸ்போக்கனே என்னதுதான்? ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறார். நெருக்கமான சிச்சுவேஷன் வரும்போது தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையை சார்ந்து கொள்ள வேண்டும். வாக்குத்தத்தத்தை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். வாக்குத்தத்தங்களை மறப்பது நல்லது அல்ல. வாக்குத்தத்தங்களையே நம்பி இருக்க வேண்டும். வார்த்தை தான் நமக்கு வெற்றியை தரும். இந்த உலகத்தில் இவ்வளோ பெரிய உலகம், இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன், இந்த உலகத்தை படைச்சது தேவனாகிய கர்த்தர் வார்த்தையினால். அவர் வார்த்தையினாலே படைத்தார். இப்போ நம்மை சுகமாக்குறார் வார்த்தையினால், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் வார்த்தையினால், பாவத்தினின்று விடுதலையை கொடுக்கிறார் வார்த்தையினால். அவர் சுகவீனரை, வியாதி உள்ளவங்களை சுகமாக்கும்போது கர்த்தர் சொல்கிறார், நீ போ, சமாதானத்தோட போ, இனி பாவம் செய்யாது.
இதுதான் அவருடைய வார்த்தை. கிதியோனை பார்த்து சொன்னார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அந்த ஒரே ஒரு வார்த்தை தான், நீ பராக்கிரமசாலி, நான் உன்னை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனதுனால மீதியானரை ஈஸியாக 300 பேரை கொண்டு ஒரு பெரிய நாட்டையே அழிக்க முடிஞ்சுது. வார்த்தை தான். இன்றைக்கி வாக்குத்தத்தங்களை அநேகர் மறந்து விடுகின்றார்கள். தேவன் ஏராளமான வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றார். நாளை 24 25 வயது கிட்டக்க இயேசப்பாவை ஏற்றுக்கொண்டேன். இத்தனை ஆண்டுகளாக அவர் எனக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் ஒரு புத்தகமாகவே, ஒரு டைரியில் ஒரு புத்தகமாக இருக்க வேண்டிய அளவுக்கு தேவன் என்னுடைய நெருக்கத்தின் சூழ்நிலையில், சிச்சுவேஷனில் அவர் எனக்கு வார்த்தையை தந்திருக்கின்றார். வார்த்தை, அந்த வார்த்தையினால தான் இன்றைக்கி தைரியம் உங்க முன்னால் நான் இருக்க. ஏன்னா அவர் சொன்னால் செய்வார். வார்த்தையை ஒருபோதும் தேவன் மாற்றவே மாட்டார். வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா நல்ல நாதனே, வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீ, உந்தன் வாக்கை நம்பி
மாறி ஊற்றுவீர், வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர்.
வல்ல தேவன்.
தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தவர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர்.
ஆமேன். நல்லவர். ஆமேன். நல்ல வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம்,
வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர், வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர்.
உன் ஐயா உங்க வாக்கையா நம்பி வந்து நிற்கும் ஐயா, ஐயா ஐயா உங்கள் வாக்கு தான் ஐயா வந்து நிற்கும். நாங்கள் உங்களை கண்ணால் பார்க்கலையே ஐயா, ஐயா நாங்கள் உங்களை நேரில் பார்க்கலையே ஐயா, ஐயா உங்கள் வார்த்தை தான் ஐயா எங்களை தேற்றணும், எங்களுக்கு ஒரு வாக்கு கொடுங்க ஐயா. ஐயா என் பிள்ளை கல்யாணத்துக்கு ஒரு வாக்கு கொடுத்துருங்களேன் ஐயா, ஐயா என் மகளுக்கு என் மகனுக்கு ஒரு குழந்தை கிடைக்கணும்னு ஒரு வாக்கு கொடுத்துருங்களேன் ஐயா. ஐயா நீ வீடை நல்லபடியாக கட்டி பிரதிஷ்டை பண்ணுவேன்னு ஒரு வாக்கு கொடுத்துருங்களேன் ஐயா. பாவத்தில் கிடக்கிற உன் பிள்ளையை ரட்சிப்பேன்னு ஒரு வாக்கு கொடுத்துருங்களேன் ஐயா. ஐயா என் பிள்ளை ஆலயத்திலே வந்து உங்களை நேசிப்பான்னு ஒரு வாக்கு கொடுத்துருங்களேன் ஐயா. ஐயா என் பிள்ளைகளுக்குள்ளே ஒரு சமாதானத்தை கொடுத்துருவேன்னு நீங்கள் சொல்லிருங்களேன் ஐயா. ஐயா பிரிஞ்சு இருக்கிற குடும்பங்கள் இணைந்து வாழ ஒரு வார்த்தை கொடுத்துருங்களேன் ஐயா. இந்த நோயின்னு ஒரு சுகத்தை கொடுங்கன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருங்களேன் ஐயா. ஐயா நீங்கள் பேசினாலே போதுமே ஐயா.
இதை தான் ஐயா உங்ககிட்ட நாங்கள் கேட்கோம். வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம் வல்ல தேவனே, நீ வாக்கு மாறா கர்த்தர். மனுஷங்க மாறிடுவாங்கப்பா, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் இருக்கேன் உங்களுக்கும்பாங்க. ஆனால் மாறிடுவாங்கப்பா, நீங்கள் மாற மாட்டீங்களப்பா அப்படின்னு நாங்கள் உங்ககிட்ட கேட்கோம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க கர்த்தாவே, மாறாவின் தண்ணீரெல்லாம்.
மதுரமாக மாறி போகும்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்,
மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும்.
ஆமென்.
கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும்.
மாறிடும். ஆமென் இயேசுவே ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென்,
ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே,
ஆமென். சொல்லிருங்கப்பா.
எங்கள் வாழ்க்கை எல்லாம் செழிப்பாகுமே.
ஆமேன் அப்பா, செழிப்பாகுமே அப்பா. ஒரு வார்த்தை சொல்லிருங்கப்பா,
ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே.
ஒரு வார்த்தை சொல்லிருங்கப்பா. மாறாவின் தண்ணீர் மதுரமாய் மாறி போகுமே அப்பா. இயேசுவே, ஒரே ஒரு வார்த்தை உங்கள் வாயை திறந்து இந்த நாளிலே மக்கள் கடன் பிரச்சனையில் இருக்காங்களப்பா, குடிவெறியினால் பாதிக்கப்பட்ட கணவனோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களப்பா, விபசாரத்தினால் இருக்கின்ற பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களப்பா. நீங்கள் உம்முடைய வார்த்தையினால் விடுவித்தருளுங்க, விடுவித்தருளுங்க. ஏனென்றால் உம்முடைய வார்த்தையை ஆமென்றும் அல்லவென்றும் இராமல் ஆம் ஆமேன் என்றே இருக்கின்றது. எஸ் எஸ். என்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த வாக்கு தத்தத்தை தீர்க்காயுசை நீர் கொடுத்து நிறைவேற்ற வேண்டும் அப்பா. காத்து கொள்ளுங்கப்பா. ரோமர் எழுதின புத்தகம் 4வது அதிகாரம் 16வது வசனம். சுதந்திரமானது கிருபையினாலே உண்டாகிறதாய் இருக்கும்படிக்கு அது விசுவாசத்தினாலே என்ன செய்தான் வருகிறது. நம்ம எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் இருக்கும்படிக்கு அப்படி வருகிறது. வாக்குத்தத்தம் நமக்கு நிச்சயமாக இருக்கிறது, பிராமிஸாக இருக்கிறது. ஆபிரகாமின் விசுவாசத்தை சார்ந்தவர்களாகிய நம்ம எல்லாருக்கும் நாம் ஆபிரகாமுடைய விசுவாசத்தின் தகப்பனாகிய அவருடைய பிள்ளைகள் நாம். அந்த இதை நம்ம சார்ந்து இருக்கிறபடினால வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு நிறைவேறினது போல நமக்கும் நிறைவேறுகிறது. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். நீ விசுவாசிக்கணும்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறது. நம்ம தேவனை விசுவாசிக்கும் போது தேவனை மகிமைப்படுத்துகிறது. ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை மதிக்கிறார், கனம் பண்ணுகிறார். என் பிள்ளை என்னைய விசுவாசிச்சிட்ட, என்ன என் பிள்ளை என்னைய நம்பிட்ட, என் வார்த்தையை என் பிள்ளை அப்படியே நம்பிட்ட, நான் சொன்னால் செய்வேன் என்று என் பிள்ளை அப்படியே நம்பிட்டார். சொன்னதை செய்திடுவார், வாக்கு மாறவே மாட்டார். இந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு நான் அறிவித்துக் கொண்டு இருக்கின்றேன். அவர் சொன்னதை செய்கிறவர், கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருந்து உங்களை தூக்கினவர். அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே கொடுக்கிற வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார், நிறைவேற்றுவார். வாக்குத்தத்தங்களை மறப்பது நல்லதல்ல. வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டே இருக்க வேண்டும், அவைகளை ஆராய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். யாக்கோபுடைய வாழ்க்கையின் வெற்றியின் காரணம் என்ன? நீர் இப்படி சொன்னீரே, நீர் இப்படி சொன்னீரே. நம்முடைய இந்த நெருக்கமான சூழ்நிலையில் கர்த்தருடைய வார்த்தை வந்து அப்படி ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் மாதிரி வரும் தெரியுமா? அப்படியே வந்து டால் அடிக்கும் நெஞ்சுக்குள்ளே, உடனே ரிலீஃப் ஆயிரும், உடனே ரிலீஃப் ஆயிரும். நீங்கள் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு அனுபவித்து பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்போம். அதே மாதிரி வாக்குத்தத்தங்களை ருசித்து பார்ப்போம். வாக்குத்தத்தங்களை மறந்து போகாதீர்கள். அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். வாக்குத்தத்தம் அவர் கொடுப்பது இந்த உலகத்தில் விட, பொன்னை விட, பொருளை விட மேலானது. தங்கத்தை பார்த்து நீ ஆதரவு என்றும், செல்வங்களை பார்த்து நீதான் என் சகோதரி என்றும் நான் சொல்லலை. யோபு சொல்றார், இவ்வளோ தங்கம் இருக்கு, அதனால நீ என்னுடைய தாய், நீ என்னுடைய சகோதரி அப்படி நான் சொல்லலை. ஆனால் வாக்குத்தத்தத்தை நான் நம்புகிறேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் பூமி மேல் நிற்பார், அந்நிய கண்கள் அல்ல என் கண்களை அவரை ஒரு நாள் காணும். அந்த வார்த்தை தான் யோபுவை அன்றைக்கு பலப்படுத்தினது. பலப்படுத்தி மீண்டும் அவர் இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டார். அவருடைய தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தை கர்த்தர் மதிக்கிறார். மூடியிருக்கும் கதவுகளை நோக்கி நாம் முன் செல்ல வேண்டும் வாக்குத்தத்தங்களை கொண்டு. இல்லாவிடில் கதவு திறக்கவே முடியாது. நாம் செய்ய வேண்டியது எல்லாம் வாக்குத்தத்தத்தை கொண்டு முன்னேறி செல்ல வேண்டும். கடலாய் இருந்தால் பிளக்கும், ஆறுகளாய் இருந்தால் வற்றி போகும். ரோடாக டோல்கேட்டால் இருந்தால் தானாய் திறக்கும். அது மலையாய் இருந்தால் தூக்கி கடலிலே போய் விழுந்துவிடும். ஆதலால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து தொடர்ந்து முன்னேறி செல், தொடர்ந்து முன்னேறி செல். வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு தொடர்ந்து முன்னேறி செல். வாக்குத்தத்தங்களை மறப்பது நல்லதல்ல. உன்னை ஏந்துவேன், உன்னை தாங்குவேன், உன்னை சுமப்பேன் என்று சொல்லி இருக்கிற கர்த்தர். வாக்குத்தத்தத்தை நாம் விட்டுறவே கூடாது. அதை நாம் அதை பற்றி கொண்டே இருக்க வேண்டும். வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறது பெரிய காரியம். நான் உன்னையின் உள்ள கைகளில் வரைந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா அது எவ்வளவு பெரிய வார்த்தை.
அவர் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். ஆண்டவருடைய அன்பில் சந்தேகப்படாதீங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தில் சந்தேகப்படாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தையை முறுமுறுக்காதீங்க. அவர் அப்படியே அதை நம்ப வேண்டும். பரிசுத்தவான்கள் அப்படித்தான் கர்த்தருடைய வார்த்தையை நம்பினார்கள், விசுவாசத்தோடு முன்னேறி சென்றார்கள். அது நமக்கு வந்து சேரும். கர்த்தருடைய வார்த்தை நமக்காக வந்து கொண்டு இருக்கும். இப்பவுமே நீங்கள் துதிங்க. தேவன் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், நீ கடன் வாங்க மாட்டாய், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், இந்த நோயை உன்னை விட்டு அகற்றுவேன், இந்த சாத்தான் சங்கரிக்கப்பட்டான், இந்த வியாதி உன்னை விட்டு விலகுகிறது, இந்த நோய் உன்னை விட்டு விலகுகிறது, இந்த துன்பம் உன்னை விட்டு விலகுகிறது, இந்த மன கஷ்டம் உன்னை விட்டு விலகுகிறது, உன்னுடைய எதிரி உனக்கு நண்பனாவான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அவரை துதிக்க வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை சோதித்து அறிய சில சமயத்தில் பெரிய சோதனைகளாக தெரியும், ஆனால் அது உங்களுக்கு வெகுமதிகளை கொண்டு வரும். அந்த சோதனையிலே நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை மதிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்களுக்கு அது பெரிய வெகுமதிகளை கொண்டு வரும். அதை பற்றியே பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். நெகட்டிவாக பேசக்கூடாது. இது எப்படி ஆகும், இது எங்கே நடக்கும்னு சொல்லவே கூடாது. இது நடக்கும், தேவன் எனக்கு தருவார், என் தேவன், என் தேவன் என் தேவைகளை சந்திப்பார், என் தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், என் தேவன் எங்களை காப்பாற்றுவார், எங்கள் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தைகளையே பற்றி பேசி கொண்டு இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளையே யோசித்து கொண்டு இருக்க வேண்டும். அந்த காரியம் நடக்கும், நடக்கும். விசுவாசத்தை மதிக்க வேண்டும். ஒரு சாட்சி நான் கேட்டேன், அதோடு சொல்லி நான் அந்த செய்தியை முடிக்கிறேன். ஒரு சகோதரிக்கு 4 மாதம் பேபி வயிற்றில் இருந்துச்சான். 4 மாத குழந்தைய வயிற்றில் வைத்திருக்கும் போது திடீரென்று அவங்க அப்படியே தலையை சுற்றி ஒரு 10 அடி தூரத்தில் ஒரு பெரிய ஆட்டுக்கல் இருந்துச்சாமா. அந்த ஆட்டுக்கல்லில் போய் விழுந்துட்டாங்களாம். அப்படியே அந்த ஆட்டுக்கல்லில் போய் குப்புரடிக்க விழுந்துட்டாங்களாம். விழுந்துட்டு எந்திரிச்சாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேபிங்கிறதுனால நமக்கு எது செய்யுமா எதுவுமே தெரில. வீட்டில் யாரும் கூட்டிகிட்டும் போகல, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிகிட்டும் போகல. ஆனால் இயேசுப்பா கிருபையினால் ஏற்ற நாளிலே சுகமான பிரசவத்தில் அந்த குழந்தை பிறந்து விட்டது. ஆனால் ஒரு நாள் ஒரு 3 வயசு கிட்டக்க இருக்கும்போது அந்த குழந்தை தெருவிலே வரும்பொழுது ஒரு ஜீப்பு வந்து அந்த குழந்தை மேல் மோதி அந்த குழந்தைக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடும். ஆக்சிடெண்ட் ஆகும்போது வீட்டுக்கு சொல்லி விட்றாங்க, உங்களுடைய குழந்தை இப்படி ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அது இப்படி ஒரு ஜீப்பு மோதி குழந்தை கீழே பைதாவுக்கு கீழே கிடக்குறான், அந்த வீலுக்கு கீழே குழந்தை கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தொட்டியை கழுவிக்கிட்டு இருந்தாங்களாமா. சத்தம் கேட்டவுடனே ஆண்டவரே என் பிள்ளை அப்படிங்கும்போது ஆண்டவர் சொன்னாராம், தாயின் வயிற்றில் இருக்கும்போது என் குழந்தை ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வந்துச்சான். உடனே எப்பா இப்போ என் பிள்ளைக்கு ஒன்றுமே செய்யாது அப்படின்னு கொஞ்சம் தூரம் போகணுமா அந்த ரோட்டுக்கு. அப்படியே ஓடிக்கிட்டே போகும்போது சொன்னாங்களாம், ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன் சொன்னீரே சொன்னீரே சொன்னீரேன். அங்கே போகிறதுக்குள்ளே அந்த ஜீப்புக்குள்ளே இருந்து, அந்த மெயின் ரோட்டில் ஜீப்புக்குள்ளே இருந்து அந்த குழந்தைய தூக்குனாங்களாமா. தூக்கும்போது லைட்டாக தான் என்ன செய்துச்சா, ஸ்க்ராட்ச் ஆகிருந்துச்சான், லேசாக ரத்தம் வந்துச்சான். அப்புறம் ஆண்டவர் வந்து அந்த குழந்தையை காப்பாற்றிட்டார். ஆனால் ஒரு நாள் வாலிபனான பிறகு, திருமணத்துக்கு பிறகு ஒரு நாள் ஒரு மெயின் ரோட்டில், ஒரு பெரிய பைபாஸ் ரோட்டில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் அப்படியே கால் எலும்பு முறிஞ்சு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பண்ணி அவங்களுக்கு பிளேட் வைக்கணும்னு சொல்லிட்டாங்களாமா. அப்போது அந்த பிளேட் வைக்கணும்னு சொல்லியிருக்கும்போது சொல்லி பிளேட்டு வச்சு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அன்றைக்கி ஒரு தேவனுடைய ஊழியக்காரங்க ஜோமனை போயிருக்காங்க. அந்த சகோதரனை பார்க்க போயிருக்காங்க. போய் அவங்க ஜெபம் பண்ணும்போது அவங்க சொன்னாங்களாமா, வாக்குத்தத்தம் கர்த்தர் உனக்கு கொடுக்கிறார், உன்னை தாயின் கருவிலே உன்னை தாங்கினேன், இப்போ இனிமேலும் உன்னை ஏந்துவேன், உன்னை தாங்குவேன், உன்னை சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன். இந்த வார்த்தையை ஆண்டவர் அவங்களோடு பேசியிருக்கார். அந்த தீர்க்கதரிசி அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள், உனக்கு ஒன்றுமே செய்யாதுப்பா, உன் தாயின் கருவிலே உன்னை ஏந்தி தாங்கி உன்னை சுமந்தவர் இப்பொழுது உன்னை தப்புவிப்பார், உனக்கு சுகமாயிரு, நீ நல்லா நடப்ப அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவங்களுக்கு அந்த வார்த்தையை மீண்டுமாக உறுதிப்படுத்தினாராம். படுத்தி அப்படியே அவங்களுக்கு வந்து அது தேவனுடைய கிருபையினால் அது சுகமாயிற்று அப்படிங்க. அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 46வது அதிகாரம் 3-4. யாக்கோபின் சந்ததியாரை, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. அப்போ அந்த 4 மாத குழந்தையாக இருக்கும்போது அந்த தாய் வந்து குப்பரடிக்க விழும்போது அந்த குழந்தையை தாயின் கருவிலே கர்த்தர் தாங்கினார். அதுக்கப்புறம் இந்த ஜீப் ஆக்சிடென்ட்லையும் கர்த்தர் தாங்கியிருக்கார். திருப்பி அவ்வளோ பெரிய மெயின் ரோட்டில் சைக்கிளில் திருமணத்துக்கு பிறகு சைக்கிளில் வரும்போது அந்த ஆக்சிடென்ட்லையும் கர்த்தர் சொல்லியிருக்கார், உன் தாயின் கருவிலே உன்னை தாங்கினேன், இப்பொழுது உன்னை தாங்குவேன், ஏந்துவேன். சுகமாகி இன்று வரைக்கும் கர்த்தருடைய கிருபையினால் ஆசீர்வாதமாக இருக்கின்றார்கள் என்று இந்த சாட்சியை கேட்டேன். அருமையானவர்களே, வாக்குத்தத்தங்களை மறப்பது நல்லதல்ல. ஜெபம் செய்யலாம். நம்ம ஒரு பாட்டு படித்து நம்ம ஜபிப்போம்.
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென்.
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.
ஆமென். ஆமென்.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க கிருபை பெரியது.
ஆமென். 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 அநாதி சிநேகத்தால்
தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.
ஆமென். ஆமென். அநாதி சிநேகத்தால் எங்களை சிநேகித்தீர், உடைய காருண்யத்தினால் எங்களை இழுத்து கொண்டீரப்பா. உங்கள் அன்பு பெரியது, உங்கள் இரக்கம் பெரியது, உங்கள் கிருபை பெரியது, உங்கள் தயவு பெரியதுப்பா. நன்றி ஆண்டவர். இந்த நாளிலே வாக்குத்தத்தங்களை மறப்பது நல்லதல்ல. வாக்குத்தத்தங்கள் எங்களை தேற்றும். கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய வார்த்தைகள் ஆம் என்றும் அல்லவென்றும் இராமல் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆமேன், ஆமேன். இந்த வார்த்தை கேட்கின்ற தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் எல்லாருடைய பிறந்த நாட்கள், திருமண நாட்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, வீடுகளிலே குடும்பங்களிலே அற்புதங்களை அதிசயங்களை நீர் செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.